சங்கநாதம் நேயர்களே வணக்கம். தமிழ் செவ்வியலை நுகர்ந்து கொண்டிருக்கிறோம். மருத நிலம் என்றாலே பணக்கார செல்வம் மிகுந்த நிலம். செல்வம் மிகுந்த நிலம், நல்ல வாழ்க்கை என்கிற போதே இவர்களுக்கு வந்து இந்த இற்பரத்தை நயப்பு பரத்தை என்றெல்லாம் வாழ்க்கை செல்லுகிறது. திணை சமுதாயத்தில் தமிழன் திணை சமுதாயமாக வாழ்ந்த காலத்தில் அவன் வந்து இயற்கையோடு இயைந்து தான் வாழ்ந்தான்ங்கிறத நம்ம பல கவிதைகளில் பார்த்துருக்குறோம். இங்கே ஒரு சேப்பங்கொடி புதர் இருக்கிறது. சேம்புன்னா ஒன்றும் இல்லை, சோம்பு கொடி. இந்த சேம்பு கொடி அந்த புதரில் ஒரு நீர் யானை நீர் நாய் இருக்கிறது. அது அந்த நீர் நாய் வந்து ஒரு நீர்நிலையில் போய் ஒரு வாழை மீனை அப்படி பிடிக்கிற போது அடித்து அப்படி கலக்கி அந்த தண்ணீரை வந்து கலக்கி வைத்திருக்கிறதுன்னு ஆசிரியர் சொல்லுகிறார். உண்ணா பிணவு உயக்கஞ்சொலிய நாளிரை தருகி எழுந்த நீர்நாய் வாழையோடு உழப்ப. அந்த வாழை மீனோடு சண்டை போட்டு அப்படி கலக்கி வச்சிருக்கான். இதுக்கு எதுக்கு என்னத்துக்கு ஓமை சொல்கிறாருன்னா, அந்த மருத நிலத்தில் விழா நடக்கிறது நண்பர்களே. அந்த விழா நடக்கிற போது அங்கே கள்ளை மாந்தர்கள் மாந்துகிறார்கள், நிறைய குடிக்கிறார்கள். அதுவும் அந்த இசைக்கலைஞர்கள் குடிப்பதற்காக அந்த கல்லை அது அந்த கலக்கிய காட்சி இந்த வாழை மீனும் நீர்நாயும் கலங்கிய போது கலக்கிய போதுன்னு அருமையான ஓமையை சொல்லுகிறார் நண்பர்களே. ஆமாம், அந்த மருதநில தலைவனுக்கு மகிழ்நன் ஊரன்கிற பேர். இந்த மகிழ்நன்கிற இந்த தலைவன் இருக்கிறானே, அந்த மருத நிலத்து தலைவன் இருக்கிறானே, அவனுடைய புகழையெல்லாம் பாடுகிறார்கள் பெண்கள். நடப்பது துணங்கை கூத்து, அங்கே குரவை கூத்தும் நடக்கிறது. அதுக்கு பேரே துணங்கை கூத்து விழா. அந்த விழாவில் இந்த நயப்பு பரத்தையை இருப்பரத்தையர்கள் வந்து இழிவாக பேசுகிறார்கள். இந்த இருப்ப நயப்பு பரத்தை பேசுகிறாள் நண்பர்களே. நேற்று நடந்துச்சான் விழா. அந்த விழாவில் என்னை எல்லாரும் வந்து இழிவாக பேசினார்களாம். நான் வந்து தலைவனை வந்து கெடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி. அது ரொம்ப தப்பு. ஒரு யானை வந்து தன்னுடைய பாகனை வந்து கொல்லாமல் இருக்கிறதுன்னு சொன்னால் அது விட்டு வச்சிருக்குது. அது மாதிரி நான் இந்த பெண்களை எல்லாம் விட்டு வைத்திருக்கிறேன். என்னுடைய செல்வாக்கு தலைவன்ட்ட அந்த அளவு இருக்குதாக்கும். என்ன ஓமை நண்பர்களே. அங்கே முதல்ல நீர்நாயும் வாழை சண்டை ஒரு ஓமை. இங்கே இந்த ஓமையை நம்ம பார்க்குறோம். அதே போல் அடுத்த ஒரு ஓமையும் சொல்லப்படுகிறது நண்பர்களே. இந்த ஞாயிறு இருக்கிறதே, அது போகிற திசையில எல்லாம் இந்த குறிஞ்சி நெருஞ்சி மலர் திரும்பி பார்த்துக்கிட்டு இருக்கோம். காலையில் கிழக்க, அப்புறம் பத்து மணிக்கு தலைக்கு நேராக, அப்புறம் பன்னெண்டு மணிக்கு இன்னும் மேலே, அப்புறம் மாலையில். அப்போது இந்த சூரியன் செல்லுகிற திசையில எல்லாம் இந்த நெருஞ்சி பூ செல்லும். அப்போ இந்த படர்கொடியாகிய அந்த நெருஞ்சி பூ வந்து அந்த சூரியனை பார்க்குற மாதிரி நான் மட்டும் நேற்று அந்த துணங்கை கூத்துக்கு போயிருந்தேன்னா இந்த பெண்களெல்லாம் என் பின்னால் வந்திருப்பார்கள். இவர்களெல்லாம் என் பின்னால் வருகிற அளவுக்கு நான் வந்து அந்த சூரியனைப் போல இருந்திருப்பேன். இவர்களெல்லாம் அந்த நெருஞ்சி மலர் போன்றவர்கள். அந்த சுடரோடு தெரிதரும் நெருஞ்சி போல என்னோடு திரியேனாயின். என்ன நுட்பமான ஓமை நண்பர்களே. ஆமாம், அப்போது அந்த கவிதையில் அடுத்து சொல்லுகிறாள், நான் மட்டும் அன்னைக்கு அங்கே போயிருந்தேன்னா வந்து இவர்களெல்லாம் வந்து முகவரியற்று போயிருப்பார்கள், என்னுடைய துணங்கை கூத்து தான் அங்கே சிறப்பாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த முறை நான் செல்லுவேன், சென்று அந்த மாதிரி செய்வேன், ஒருவேளை அப்படி நடக்கலைன்னா நான் அழிய கடவேனாக, எப்படி என் கையில் இருக்கக்கூடிய வளையல்களெல்லாம் நுணுங்குவது போல் நான் அழிய கடவேனாக. அதுலேயும் ஒரு வரலாற்று செய்தியை பாலை கொட்டி கொட்டிலார் கூறுகிறார் நண்பர்களே. என்ன வரலாற்று செய்தி? மருத நிலத்தில் வல்லம்னு ஒரு ஊர் இருக்குது, பெரிய அரண்மனை மிகுந்த ஊர் அது. அங்கே புறத்தை ஆரியர்கள் போர்ப்படையை கொண்டு வந்து சூழ்ந்து வைத்திருக்கிறார்கள். அப்போது அந்த போர்ப்படை ஆரியப்படையை சோழன் எப்படி அழித்தானோ அதுபோல் நான் அழிய கடவேனாக. அப்போ அந்த காலத்தில் ஆரிய மன்னர்கள் போர் தொடுத்து வந்திருக்கிறார்கள் வல்லத்துக்கு, சோழ மன்னன் அவர்களை வீழ்த்தி இருக்கிறான், அதுபோல் நான் அழிய கடவேனாகன்னு ஓமை. அப்புறம் அதுக்குள்ளே இன்னும் மூன்று ஓமைகள் நண்பர்களே. அந்த சோழ மன்னனுடைய தோள்படை வந்து அம்புகளை எப்படி வாங்குச்சு அப்படிங்கிறப்போ மேகம் மாதிரி அந்த தோள்படை இருந்தது, எதிரிகளை செலுத்திய அம்பையெல்லாம் இந்த தோள்படை வாங்கியது. வானத்திலேருந்து எப்படி மழை பொழிகிறதோ அதுபோல் சோழப்படையினுடைய அம்புகள் அந்த ஆரியர்களை போய் அழித்தன என்று சொல்லுகிற போது என்ன நுட்பமாக ஒளி மிகுந்த வேல்படை இங்கே இருந்தது, இவன் வில்படையில் வல்லவன் சோழன். அப்போ செவ்வியல் காலத்தில் வந்து தேர்ப்படை, யானைப்படை, குதிரைப்படை மட்டும் இல்லை, இந்த வில்படையை வைத்து கொண்டு தான் இந்த சோழர்கள் வெற்றி பெற்றார்கள்ங்கிறத முந்நூற்றி முப்பத்தாறாவது அகநானூற்று பாடலில் பாலை கொட்டினார் கொட்டிலார் கூறுகிறார். இந்த பாலை கொட்டிலார் இந்த மருத நிலத்து கவிதை எழுதுகிற போது நம்ம ரொம்ப நுணுக்கமாக பார்க்கிறோம் நண்பர்களே. இந்த இருபத்தி மூணு தொடர்கள் இருபத்தி மூணு வரிகளில் கிட்டத்தட்ட எட்டு ஓமைகள் அடுக்குகிறார். ஒரு நல்ல ஓமை கவிஞராகவே நாம் பாலை கொட்டிலாரை பார்க்கிறோம். இந்த மருத கவிதை இருக்கிறதே, நயப்பு பரத்தை பாடுவதாக, இச்சரிப்பு பரத்தை இற்பரத்தைகளை இழிவாக பேசுவதாக சொல்லப்பட்டிருக்கிற அந்த கவிதையில் எவ்வளவு நுட்பங்கள். அந்த காஞ்சி மரத்து நிழல் எப்படி இருந்தது, அந்த கொன்றை அந்த காஞ்சி மரத்தில் இருக்கக்கூடிய அந்த மலர்களெல்லாம் எப்படி பூத்திருந்தன, அங்கே எப்படி இவர்கள் இந்த குரவை கூத்தாடினார்கள், இப்படி ஒவ்வொரு சொல்லும் நமக்கு இனிமை தருவனமாக இருக்கின்றன நண்பர்களே. தமிழ் செவ்வியல் இலக்கியங்களை படிப்போம், தமிழ் செ செவ்வியல் இலக்கியங்களை துய்ப்போம். ஒரு செவ்வியல் இலக்கியத்தை ஒரு மனிதன் ஒரு முறை மட்டும் படித்தால் போதாது, ஓராயிரம் மட்டும் இல்லை பல்லாயிரம் முறை படித்தாலும் மீண்டும் மீண்டும் புதிய புதிய கருத்துக்களை செவ்வியல் இலக்கியங்கள் தரும். அதுதான் செவ்வியல் இலக்கியத்தினுடைய தனிச்சிறப்பு. நன்றி.